அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளராக சின்னம்மா பொறுப்பேற்று மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் பணியை சிறப்புற தொடர வேண்டும் என்று மன்னார்குடி நகர முக்கிய பிரமுகர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், கல்வியாளர் உள்ளிட்டோர் கேட்டுக்கொண்டுள்ளனர்.
தமிழக அரசியல் வானில் தனக்கென ஒரு தனி முத்திரையை பதித்தவர் மறைந்த தமிழக முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அத்தகைய அம்மா அவர்களுடைய வழியிலே இன்றைக்கு இந்த நாட்டையும் இந்த தமிழக மக்களையும் வழிநடத்துகிற தலைவராக இருக்கிற தகுதி பெற்ற ஒருவர் சின்னம்மாவை தவிர இந்த உலகத்தில் வேறு எவரும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. வருங்காலத்தில் வழிநடத்துகிற மிகச்சிறந்த தலைவியாக, ஆளுமை பண்பு உடையவராக, அம்மா அவர்களின் அந்த அறிவா நோக்கோடு இருக்கின்ற ஒரு தலைவியாக இருக்கின்ற ஒருவராக நிச்சயமாக சின்னம்மா விளங்குவார்.
முதல்வர் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்தாலும் அவர்களுடைய பணியை தொடர்ந்து செய்ய தகுதியானவர் என நாங்கள் எல்லாம் நினைக்கின்றோம். ஆகவே சின்னம்மா அவர்களே, நீங்கள்தான் அவர்களுடைய இடத்தில் இருந்து எங்களையெல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்று தாழ்மையுடன் உங்களிடம் எங்களது கோரிக்கையாக வைக்கின்றோம்.
35 ஆண்டு காலமாக அம்மாவுடன் உற்ற தோழியாக, சகோதரியாக, இன்னும் சொல்லப்போனால் அம்மா அவர்கள் சொன்ன போல் எனக்கு தாயாக சின்னம்மா அவர்கள் இருந்தார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சின்னம்மா தலைமையேற்று இந்த இயக்கத்தையும் தமிழகத்தையும் வழிநடத்த வேண்டும் என்று மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
புரட்சி தலைவி அம்மா அவர்களின் உற்ற தோழியாக கடந்த 36 வருடங்களாக அவருடைய சுகதுக்கங்களில் பங்கு கொண்டு சின்னம்மா அவர்கள் அவர்களுடைய உடனிருந்து இந்த நாட்டினுடைய நலனுக்காக பாடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் மேலும் இந்த கட்சியை வழி நடத்திட சின்னம்மா அவர்கள் ஒருவரால் தான் முடியும். பொறுப்பை ஏற்றுக்கொண்டு தமிழ்நாடு மக்களுக்கு நன்மை செய்யும்படி மன்னை மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த கழகத்தை வழிநடத்தி கூடிய ஒரே தகுதி அவருடைய கூடவே இருந்து பணியாற்றிய சின்னம்மா அவர்களுக்கு தான் இந்த தகுதி உள்ளது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன்.